ஒரு முறை கூப்பிட்டதுக்கே என்ன பண்றார்? கருடன் மேல ஆகாயத்துல திருக்காட்சி கொடுக்குறார். யாருக்காவது கிடைக்குமா? மகாபாகியம். அந்த நேரத்துல நாராயணரும் வந்து அடிச்சுட்டு அந்த யானையை வந்து காப்பாத்துனது யாருன்னா சக்கரத்தாழ்வார். சுவாமி கட்டளை இட்ட உடனே அடுத்த க்ஷணமே சரசர சரசரன்னு அந்த குளத்துக்குள்ள போய் அந்த முதலையை துண்டிச்சு சுத்தமாயிட்டு மறுபடியும் பெருமாளுடைய திருக்கரத்துக்கே வந்ததான மங்களமூர்த்தி யாருன்னா சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் சகஸ்திர பாஸ்கர ஸ்வரூபன். அப்பேற்பட்ட சுதர்சனம் பக்த ரட்சணம். நாராயண ஓம் நமோ நாராயணன்றது அஷ்டாட்சரி மந்திரம். அந்த காலத்துல அது யாருக்கும் தெரியல. ராமானுஜர் வந்து லோக பிரசித்தியாகணும், எல்லாரும் மோட்சம் அடையணுன்றதுக்காக இந்த மந்திரத்தை சொல்றார், எல்லாருக்கும் சொல்றார், உபதேசமா கொடுக்குறார். அப்போ அந்த மந்திரத்தை யாரெல்லாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா நீ ரட்சிக்கணும்னு அந்த யானை அழைத்தது போல, பிரகலாதன் அழைத்தது போல முழு நம்பிக்கையா சுவாமி வேண்டாரோ கஷ்ட காலத்துல, அப்போ சும்மா சும்மா கூப்பிடக்கூடாது. நாளைக்கு நான் இந்த வேலைக்கு போறேன் சாமி, வா சாமி, நம்ம பெருமாள் அதுக்கெல்லாம் கூப்பிடலாமா? நம்ம கை மீறி போனது அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்மளுக்கு கிட்ட எதுவுமே இல்லை. ஃபுல் சரண்டர் யாருக்கு? பகவான் இடத்துல. திரௌபதியினுடைய துயிலுறவும் பொழுது என்ன பண்றா அந்த அம்மா, இப்படி வச்சுட்டு இருந்த வரைக்கும் பெருமாளை சிந்திக்கல. தன்னால முடியல பொழுது என்ன பண்றா, ரெண்டு கையும் தூக்கி நாராயணா ரட்சிக்கணும், வாசுதேவ கிருஷ்ணா ரட்சிக்கணும்னு டோட்டல் சரணாகதி. ரெண்டு கையும் தூக்கிடுறா. இதுக்கு மேல என்னால இல்ல, நீதான், நீ என்னை காப்பாத்தினாலும் சரி கைவிட்டாலும் சரி எல்லாமே நீதான் எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் என்ன பண்றார், ஒரு புடவை இல்லை ரெண்டு புடவை இல்லை, மலையை போல குவிந்ததான் அப்போ அந்த வஸ்திரம். அப்பேற்பட்ட வஸ்திரத்தை எல்லாம் கொடுத்து ரட்சணம் வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மா. அப்படி நமக்கும் ஒரு ஆபத்து காலம், நம்மளால எதுவும் முடியல, இதுக்கு மேல நீதான். அப்ப அந்த நேரத்துல பக்தி ஸ்ரத்தையா பகவானை கூப்பிட்டோம்னா அவரும் வருவார், அவருக்கு முன்ன அந்த சக்கரத்தாழ்வாரும் வருவார். அதே போல தூணில இருக்கா துரும்புல இருக்கிறான்னு உடனே எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைந்திருந்தார். அதனால அவருக்கு விஸ்வத்துல வியாபித்திருந்ததுனால அவருக்கு விஷ்ணு அப்படின்னு பேர். விஷ்ணுன்னா என்னன்னா விஸ்வங்கள் எல்லாம் அவரே, விஸ்வத்திற்கு பக்கத்துல நிக்கிறதும் அவரே, அதுக்கு உள்ளும் புறமும் இருந்து நம்ம எல்லாம் காப்பாத்துறதான மூர்த்தியும் எம்பெருமான் தான், நாராயணர் தான். அதனால அந்த தூண்ல எந்த தூணை வந்து அந்த குழந்தை காமிப்பானோன்னு அந்த மண்டபத்துல இருக்கிற எல்லா இடத்துலயும் ஒரு தூண் விடாம எல்லா இடத்துலயும் சாமி என்ன பண்றாரு, நிறைஞ்சிருக்கிறார். அப்போ இரண்யன் கிட்ட பிரகலாதன் இந்த தூண்ல இருக்கிறானா அவன் ஹரின்ன உடனே சத்தியமாக இருக்கிறார், உனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். அணுவை சதகூறிட்டு சின்ன ஒரு ஆட்டம் அதை நீ வந்து 100 1000 கோடி துண்டுகளாக இட்டாலும் அந்த சின்ன சின்ன வஸ்துவில கூட என்ன பண்றார் எம்பெருமான் என் நாராயணன் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஸ்தம்பத்திலிருந்து உடனே உத்பவமாகி வந்ததான மூர்த்தி யாருன்னா நரசிம்ம சுவாமி பிரகலாதனை காத்ததான மகாராஜராஜனாக விளங்கும் லட்சுமி நாரசிம்ம சுவாமி. அவரை பார்த்து 7 14 லோகங்களையும் நடுங்கியது. கைலாயமே ஒழுக ஆரம்பித்தது. சிவபெருமானே அவர் பக்கத்துல போறதுக்கு பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் கிட்ட நெருங்கிறதுக்கு கூட என்ன பண்றாங்க, பயந்து போகாம இப்படி தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ குழந்தையான பிரகலாதன் என்ன பண்றாரு, நாராயண சாந்திக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவரு ஒரு சின்ன குழந்தைக்கு குழந்தை போல விளையாட்டு பொம்மை போல என்ன பண்ணிடுறாரு, நாராயணர் தனது அந்த உக்ரத்தை மாற்றிக்கொண்டு சாந்த ரூபனாக குழந்தை இடத்துல விளையாடுறாரு. யார்கிட்ட? பிரகலாதன் கூட விளையாட ஆரம்பிச்சு அவரை வந்து ராஜனாக்கி சக்கரவர்த்தியாக்கி நீ ஒரு லோக பரிபாலனம் பண்ணி மீண்டும் தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறார். அப்படியான நரசிம்ம சுவாமிக்கு மூன்று ரூபங்கள் உண்டு. முதல்ல வந்த அவதாரம் எப்படி இருக்கிறார்? எப்படி இருக்கிறார்? கம்பத்தை உடைச்சிட்டு வந்தா நம்ம எல்லாம் நிக்க முடியுமா? பார்க்க முடியாது. கண்ணால நம்மளால அந்த உக்ர ரூபத்தை பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட உக்ரம். அப்படி வர்றது முதல் ஸ்வரூபம் இரண்ய சம்ஹார திருக்கோலம். இரண்யனை சம்ஹாரம் பண்றது. அவர் காட்டழகி சிங்கல், அதாவது ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளும் தான் அந்த மூர்த்தியை வந்து அர்ச்சனை பண்றதுக்கு முடியும். நம்ம தினமும் வந்து அவருக்கு நைவேத்தியம் கொடுத்து அவரை நம்ம பூஜை பண்ற அளவுக்கு வீட்டுல வச்சு வணங்கக்கூடியதான திரு. ரெண்டாவது சந்திர பகவான், மனோகாரகன், மாத்திருக்காரகன், மனசுல கவலைகள்லாம் நீங்கி மனநிம்மதி உண்டாகணும்னு பிரார்த்தனை பண்ணணும். எங்கள் பண்றவங்க யாரு? சனி பகவான், தர்ம தேவதைன்னு அவருடைய பெயர். அவருடைய தானியம் என்ன? எள்ளு தானியம். எள்ளளவு கூட மிச்சம் இல்லாத அவர் செய்த பாப புண்ணியங்களை எல்லாம் நோட் பண்ணிட்டு அவருடைய தோஷ காலங்கள் 100 வருட ஆயுள்ல அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, எத்தனையோ சனி தோஷங்கள் வருது. இந்த நேரத்துல அவர் என்ன பண்றாரு, கர்ம வினைக்கு ஏற்றவாறு இந்த தண்டனையும் அவருக்கு புண்ணியத்தையும் கொடுக்கிறவர் சனி பகவான். ஆயுள்காரகன், தீர்க்க ஆயுள்காரகன். அடுத்து ராகு கேது நிழல் கிரகம். இவங்களுக்கு நாள் கிடையாது, நிழல் கிரகம். ராகு காலம் வந்து ராகுவும் யமகண்ட நேரம் வந்து கேதுவும் சொல்றாங்க. அப்போ ராகுன்றவர் யாருன்னா பாட்டி தாத்தா முன்னோர்கள்னு சொல்றாங்க. நம்ம பெரியவங்க சேர்த்து வைக்கிறதான வீடெல்லாம் நம்ம என்ன பண்றோம், வாங்கிறோமா இல்லை வாடகை விட்டுறோம்? வாங்கிக்கிறோம், சொத்துக்கள்லாம் வாங்கிக்கிறோம். அது மாதிரி அவங்க செய்ததான பாப புண்ணியங்கள் எல்லாம் நம்மையே சாரும். அதனால நம்ம வாழும் காலத்திலே நம்ம குழந்தைங்களுக்கு பொன்பொருள் சேர்த்து வைக்கணும் இல்லையோ, பக்தி ஸ்ரீனிவாசன் தான். திரு ஸ்ரீனிவாசன் பட்டாச்சாரியார் அர்ச்சகர் அவருக்கு ஆலயத்தின் சார்பாகவும் நம்ம அனைவரின் சார்பாகவும் கூட மாலை மரியாதை செய்து அவர் திருக்கரத்தினால பூர்ணாகதி சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணி இந்த திருமண நிகழ்ச்சியானது இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதனால எல்லாரும் சுவாமி மனதார வேண்டி ஒரு முறை கைதட்டி கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
எல்லாரும் சொல்லுங்க, ஓம்.
பூர்ணமிதம் பூர்ண பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யதே. நாராயண நவநீத கிருஷ்ண கோதாதேவி நாங்கள் சேவிக்கும் யாகத்தினாலும் பூஜையினாலும் திருக்கல்யாணத்தினாலும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ அருள் புரிய வேண்டும்.
சேவிக்கும் யாகத்தினாலும் பூஜையினாலும் திருக்கல்யாணத்தினாலும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களும் பெருவாழ்வு வாழ அருள் புரிய வேண்டும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரைன்யசௌமியாய நமः. ஓம் ருபவேஸ்வரதானந்தாய நமः. பெருமானுக்கு கங்கண தாரணம். திருமாங்கல்யத்துல சுவாமி நிலைத்திருந்து இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக சுவாமிக்கு கோவிந்தா. பாலானது மதுபர்க்கமானது தரப்படுறது. இதனால நமக்கு மண் பாக்கியம், மனை பாக்கியம், சகல சௌபாகியங்களும் உண்டாகணும்னு சொல்லி சுவாமி இடத்துல விண்ணப்பம் பண்ணி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சகனாபவத்து சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கோவிந்தா கோபாலா. அவருடைய திருப்பாதத்துக்கு பாத பூஜை செஞ்சு சுவாமி வந்து ரங்க யாத்திரை புறப்படுறார். கல்யாணம் பண்ணிக்கிறதுலன்னு சொல்லி சுவாமி என்ன பண்ணுவோம்? அதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோமா சாமி? கல்யாணம் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா நல்ல எல்லா தேவையான வஸ்துக்களை எல்லாம் நாங்க தானமாக தருகிறோம்.
சுவாமி எங்கேயும் போகாம தேவரீர் இங்கேயே இருந்து இங்க ரெண்டு பெண்களையும் ஏற்றுக்கொண்டு திருமணத்தையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சாமிக்கு பாத பூஜை பண்ணி ரங்க யாத்திரை வைபவமானது நடைபெறும் பொழுது எல்லாரும் அவருடைய சடாரி, அவருடைய திருப்பாதத்தை எல்லாரும் சேவிச்சுக்கணும். அவருடைய பாதத்தை நம்ம தலையில வைக்கிறார் இல்லையா, அர்ச்சகர் சட்டாரி, திருச்சட்டாரி, அதை வந்து சேவிச்சுக்கோங்க. பிரம்ம கடிகின பாதம், பிரம்ம கடி வாக்கு, பிரம்ம கடிகின பாதము, பிரம்மமுசாயனி பாదము, பிரம்ம கடிகின பாதము. வாத்தியம் பண்ணணும்.
பின்னாடி
அந்த வெள்ளை மாலை இருக்கு பாரு.
வச்சிட போறாங்க.
அவ்வளவுதான், ஒண்ணு கவனமா அப்படியே வாங்கிட்டு வந்துருப்பா. வந்துரு, வாங்கிட்டு.
இதுவா?
மைக் கொடுங்க. எங்கேயும் லங்கைக்கெல்லாம் போகாம எங்க கிருஷ்ணசாமி தெருவுல கோயில் கட்டி இருக்கிறோம், பாலாலயம் பண்ணிருக்கோம். சின்ன கோயிலா இருந்தாலும் அழகா அமைச்சிருக்கோம். எங்கேயும் போகாம கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். ஐயா, சரியா? எல்லாரும் பெருமாள் வந்து இங்கே இருந்து திருக்கல்யாணத்தை ஏற்றுக்கொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி சாமி இடத்துல மனசார வேண்டிக்கோங்க. அவங்க கையில அக்ஷதையா இருந்தாலும் சரி, தட்சணையா இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க. உங்க மனசுல என்னென்னலாம் கோரிக்கை இருக்கோ அதெல்லாம் பகவான் கிட்ட பக்தி சிரத்தையா வேண்டிட்டு அந்த சாமியுடைய சட்டாரியோட திருப்ப எடுத்துட்டு வருவாங்க. அதை சேர்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்க மனசுல இருக்கிற வேண்டுதல்கள் எல்லாம் சாமி இடத்துல சேர்த்து எல்லாரும் கூட நமஸ்காரம் பண்ணிக்கணும். சொல்லுங்க. அன்னபூரணி சதாபூரணி பவதி பிக்ஷாம் தேஹி. அன்னபூரணி சதாபூரணி பவதி பிக்ஷாம் தேஹி. சகலவாத்தியம்.
அன்னபூரணி சதாபூரணி பவதி பிக்ஷாம்.
சமர்ப்பயாமி நமः.
கணேஷ், பிரகாஷ், ஒரே லைனா.
யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் யசஹஜம் ஜகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யமக்ரியம் பிரதிமஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜசா. கோவிந்தா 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 கோவிந்தா. ரகுகுல திலகா ரகுராமச்சந்திரா சீதாபதே வித்யாபலம் தெய்வபலம் ததேவ. 33 கோடி தேவர்களோட சுவாமிகளுதான கல்யாண வைபவம் நடக்கிறது. இங்க அப்பா அம்மா அப்படின்றதான பாவனையில நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். சுவாமியினுடைய குழந்தைகளாக நாம வந்து அவர்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட மட்டும் இல்லை, நம்மளோட மாயா பொண்ணு வீடு புடவை இல்லையே சாமி, புடவை கொடுக்கறதுக்காக வச்சிருக்கீங்களா? இல்ல, அந்த பக்கம் ரெடியா இருக்கு, வச்சிருக்கிறோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வச்சிருக்கிறோம். பொண்ணு வீட்டுக்காரர் சாமி, நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எதுக்கு வந்திருக்கீங்க? சாமி, இந்த பக்கம் இருக்கிறவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர், அந்த பக்கம் இருக்கிறவங்க பொண்ணு வீட்டுக்காரர், நடுவில் இருக்கிறவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காக அவங்களுடைய அனுகிரகம் பெறதுக்காக ரெண்டு வீட்டார் சார்பாகவும் நம்ம எல்லாரும் கூட இருக்கிறோம் இல்லையா?
சரி.
மாப்பிள்ளை பேர்
திருவிக்ரமன்.
ஸ்ரீ நவநீத வேணுகோபால கிருஷ்ணன். ரொம்ப பெரிய பேரா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு பெருமை உங்க சுவாமிக்கு, அவ்வளவு பெருமை வாய்ந்த அந்த மாப்பிள்ளையும் இங்க வந்திருக்கிறார். நம்ம
ஆண்டாள் ஆண்டாள் நாச்சியார்.
ஸ்ரீ சொல்லிருக்காங்க. ஸ்ரீயே நம்ம தான், நம்ம ஸ்ரீ சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், ராதா ருக்மிணி சத்யபாமா சார்பாக நம்ம இருக்கும்.
கார்த்திகேயன் பக்தகோடிகள் அனைவரும் பிரார்த்திக்கிறோம்.
இவங்க சார்பா நம்ம எல்லாரும் கூட பெண் வீட்டாராக இருந்து சாமிக்கு கல்யாண வைபவத்தை செய்து வைக்கிறதுக்காக ஒரே ஒரு பெண் வீட்டார் வந்து உங்க கூட இருந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டிருக்கிறார். இருக்கோம் எல்லாரும் ரைட், எல்லாருமே செய்யறோம். எதுக்காக வந்திருக்கீங்க சுவாமி? பொண்ணு எடுக்கிறதுக்கோசரம் வந்திருக்கீங்களா? நான் கொடுக்கணும்னு சொல்லுங்க, நீங்க கேட்கலாம். பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க இல்லையா? பெண் கேட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம
கொடுக்குறோம் சாமி.
கொடுக்குறோம், அவ்வளவுதானே?
இவர் எந்த ஊரு, எங்கிருந்து வந்திருக்காரு? எந்த ஊரு? கிருஷ்ணகிரி, வைகுண்டம், கைலாயம், பிரம்மலோகம் எல்லாமே எங்களுக்கு தான். எல்லா ஊரும் மாப்பிள்ளை தான் சாமி. வேற என்ன கேள்வி கேட்போம்?
కూర్చో కూర్చోకండి అట్లే ఏడ.
சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க? எல்லா பக்தர்களும் எங்க சொந்தம் தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க.
பொண்ணை கொடுத்தா நல்லா பார்த்துக்குவாங்களான்னு
சாமி பொண்ணை கொடுக்குறோம், நல்லா பாத்துக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
பேக் மட்டும் தந்துரு.
அதாவது ஐயா, நான் எனக்கு எங்க ஆத்து பையன் வந்து நல்லா பாத்துப்பாரு.
உள்ள போயிடலாமா? இருக்கட்டுமா? இங்கே இருக்கட்டுமா?
ஏன்னா பெண்ணாகவே மாறி மோகினி இல்ல, எங்க இருந்தாலும் பகவான் கிட்ட தான் மனசு இருக்கு.
இப்ப நீங்க அந்த பக்கம் இருந்து பேசணும். ரைட்.
அதனால மோகினியாவே மாறினார் ஒரு பெண் ரூபத்துல. அப்போ ஒரு பெண் நம்பி வரும்போது நல்லபடியா பார்த்துப்பார், கண்ணுக்கு இமை காக்கிற மாதிரி காத்துப்பார்.
பெண்ணாகவும் மாறுறதுக்கு ஒரு தன்மை உண்டு. பெண்ணுன்றது என்னன்றது அவருக்கு தெரியும். அதனால கன்னிமையை பாக்குற காப்பாத்துற மாதிரி உங்க மாப்பிள்ளை வந்து எங்க பெண்ணை காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதானே? உண்மைதானே?
டேபிள் பேக் மட்டும் எங்க
என்ன சாமி? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரமேஷ்
பகவான் வந்து 6 கிலோ சுமந்து கொடுத்தாரு.
கீழே விடுறதில்ல பொண்ணு.
எல்லாம் கேஷ் இல்லையே.
சாமி, பொண்ணு கீழே விடுறதில்ல, நாங்க தூக்கினே தான் இருப்போம், பத்திரமா வச்சுப்போம். ஸ்ரீவத்சத்துல மாப்பிள்ளை வாங்கிக்கிறாரா, அதனால பத்திரமா எல்லா அவதாரத்தையும் நாங்க விட்டுட்டே போறதில்ல.
ఉండాలా? జనాలు వెనకాల పోవాలా?
உங்க பொண்ணு எல்லாத்தையும் கூட தான் கூட்டின்னு போவோம்.
జనాలు వెనకాల పోవాలా? ఎదురు అట్లే
சிவன் கூட தனியா போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போவார். ஆனா எங்க சாமியால பிரிஞ்சிருக்கவே முடியாது.
ఈ తట్ట మట్ట ఎత్తేస్తాను, ఎత్తేస్తున్నా.
எல்லா நேரத்திலையும் கூட்டின்னு போவோம் இல்லையா?
ఎత్తే
வேற என்னென்ன வேணும்னு கேட்போம்.
கொஞ்ச நேரம் இருப்பா.
வரதட்சணையா வராத தட்சணையா என்ன சாமி அது?
மாலை ஆன்சர்
ஏதோ ஒண்ணு கேக்குறாங்களே,
பெண்ணுடைய படிப்பு, தாயாருடைய படிப்பு.
ஏதோ அதுக்கு முன்ன வேற ஏதோ கேக்குறாங்க சாமி.
ஸ்ரீ வந்தா போதும் சார்.
ஸ்ரீ வந்தா போதும். ஸ்ரீ வந்தாச்சுனாவே எல்லாமே வந்தாச்சு. அதனால ஸ்ரீ வந்தா போதும்னு இவங்க கேக்குறாங்க. போதுமா? எல்லாமே கொடுத்துருப்பீங்க. என்னென்ன கொடுக்குறீங்க? லிஸ்ட் போடலாமா? என்னென்ன
அவங்க என்னென்ன கேட்கறதோ எல்லாமே கொடுத்துடலாம் சாமி.
சாமி உங்க லிஸ்ட் கொஞ்சம் தெரியும். ஸ்ரீ தான் வேணும் சாமி. ஸ்ரீனா என்னன்னு புரியுதா உங்களுக்கு? நிறைய தங்க கட்டி கேக்குறாங்க, பிஸ்கட்டு பெரிய பிஸ்கட்டா கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, வெள்ளி பிஸ்கட்டா கேக்குறாங்க, வஜ்ர வைடூரியம் எல்லாம் கேக்குறாங்க.
விற்கிற விலைக்கு.
இதெல்லாம் ஸ்ரீன்றதுக்குள்ள புரிஞ்சிருக்குது. நம்ம ஒண்ணு ஒண்ணு கொடுக்கறதுனால ஆகிறது இல்லை, எல்லாத்தையும் கொடுக்கணும் எல்லாமே.
போதுமானது.
ஸ்ரீயை கொடுத்தாலே அவங்க கேட்குற எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிரும் சாமி.
சரி, அஷ்டலட்சுமி எத்தனை?
அதனால ஐஸ்வர்யம் கிடைக்கும்.
அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தனத்தை கொடுக்கிறவர், தானியலட்சுமி சாப்பாடு கொடுக்கிறவர், சந்தானலட்சுமி குழந்தைய கொடுக்கிறவர், வீரலட்சுமி நமக்கு.
நாங்க ரெடியா இருந்தோம். ஆடே
நீங்க எல்லாம் பூஜை நடக்குமா? நடக்காது. உங்களுக்குள்ளேயே இருந்து ஆட்சி செய்யறவ லட்சுமி தாயார் ஆண்டாளம்மா இல்லையா?
அக்கா வணக்கம்.
அப்பேற்பட்ட கிருஹலட்சுமி, கஜலட்சுமி வீட்டு வாசல்ல நின்று நமக்கு அஷ்டைஸ்வரியத்தை தரக்கூடியது மகாலட்சுமி அப்படின்றத அந்த வார்த்தையில அடக்கணும்.
தைரியலட்சுமி
அதனால நாங்க எல்லா வளத்தையும் வரதட்சணையாக கொடுத்து நாங்க கொடுக்கறதில்ல.
பைக் பெட்டை ஏமி பத்திரங்க అట్లే పెట్టు, కవర్ తోటి పెట్టు.
உங்க காலத்துல வரதட்சணை கொடுத்துட்டு இருந்தா வாங்குறது என்ன கோயில் நாங்க ஃப்ரீ
సరే.
அறங்காவலர் பூஜை இருக்கிறது சும்மா இல்லை.
அதனால ஈடானவர்களா இருக்காங்க, கொடுக்கலாம் இல்லையா? உடனே இவ்வளோ நாங்க இத்தனை லிஸ்ட் போட்டோம், இதெல்லாம் தரணும்னு சொல்லி. சரியா? மாப்பிள்ளை உனக்கு மாப்பிள்ளை
டைம் அவங்க
தேர் ஓட்டுறாரு, சரியா? எல்லாமே எல்லாத்தையும் செய்யறவர் அவர் தான்.
சீனிக்கு சொல்லுங்க,
அப்பேற்பட்ட வீடு கூட கட்டிட்டாரு. கோவர்த்தன மலையை தூக்கி வாரி கீழே வாரியார்.
ஆர்த்தி எடுத்துடலாம், டைம் ஆகுது.
நாலாபுரத்துல சிவன் கூட இருக்காரு. எல்லா வேலையும் அவர் செய்யாத 1000 கலை எத்தனை
ஏன்னா எல்லாம் அவங்க வீட்டுக்கு போய் பூஜை பண்ணணும்.
மாலை மாற்றுவோம், மாலை மாற்றினோம்.
எல்லா கலைகளும்.